Ananya's Nana Nani Coimbatore, a paradise for senior citizens.
அந்த ட்ரெஸ்ஸையும் செயினையும் நான் வெறும் பொருளா பாக்கலங்க. அது என் ஸ்ரீநிதியோடது. அதுல ஸ்ரீநிதியோட வாசனை, என் குழந்தையோட வாசனை இருக்கு. அந்த வாசனையில தான் இப்ப நான் உயிரோட வாழ்ந்துகிட்டு இருக்கேன். அது இல்லைன்னா நான் மூச்சு முட்டியே செத்து போயிடுவேங்க. செத்து போயிடுவேன், செத்து
ஐயோ அம்மா,
காயத்ரி, என்ன
போயிடுவேன்,
அம்மா,
காயத்ரி ப்ளீஸ்.
செத்து போயிடுவேன்.
அம்மா, அம்மா அழாத அம்மா. அம்மா இங்கே பார், அந்த ட்ரெஸ்ஸும் செயினும் எங்கேயும் காணாமல் போகல. நான் தான் அதை எடுத்து மறைச்சி வச்சுருக்கேன். அதை பார்த்து நீ வேதனைப்பட்டாலறத என்னால் பார்க்க முடியலம்மா.
டேய் ஸ்ரீநாத், அது எங்கடா வச்சிருக்க? அதை கொண்டு வந்து குடுடா.
அம்மா அது வேணாம், அது இருந்தால் உன்னை வேதனைப்படுத்தும். தயவு செஞ்சு அதை மறந்துடு. ஸ்ரீநிதி எப்படியும் ஒரு நாள் திரும்பி வருவா, எல்லாம் சரியாயிரும்மா.
ஸ்ரீநிதி ஒரு நாள் வரும்போது அந்த ட்ரெஸ்ஸும் செயினும் வேணும்டா. அதுதான்டா எல்லாத்துக்கும் ஒரு அடையாளம்.
என்னம்மா சொல்கிற? என்ன அடையாளம்?
ஆ ஸ்ரீநாத், அம்மா ஏதோ உளறிட்டு இருக்கா, அதை விடு. நீ போய் அந்த ட்ரெஸ்ஸையும் நகையும் எடுத்துட்டு வாடா. போடா. என்ன காயத்ரி நீ நீயே எல்லாத்தையும் ஸ்ரீநாத்துக்கிட்ட சொல்லிடுவ போல இருக்க.
என்ன மன்னிச்சிருங்க. எல்லா உண்மைகளையும் மனசுக்குள்ளேயே வச்சு பூட்டிக்கிட்டு உங்களை மாதிரி அழுத்தமா இருக்க என்னால முடியல. இதை என்ன பண்ண சொல்றீங்க?
எந்த சூழ்நிலையிலும் உணர்ச்சி வசப்படாம இருக்கிறது தான் நல்லது காயத்ரி. அனாவசியமா இந்த சமயத்துல மனசை அலப்பாய விடாத.
ஸ்ரீநிதி கிடைச்சு பாலு மீனாட்சி கையில ஒப்படைக்கிற வரைக்கும் என் மனசு அலப்பாஞ்சுக்கிட்டு தாங்க இருக்கும். டேய் ஸ்ரீநாத், இனிமே இதை எங்கேயும் கொண்டு போய் மறைச்சு வைக்காதடா.
ம்.
ஆமாம், நான் ஒன்று கேட்டால் மறைக்காமல் பதில் சொல்லுவியா? நீங்கள் ரெண்டு பேரும் என்கிட்ட ஏதாவது மறைக்கிறீங்களா?
டேய், அப்படிலாம் எதுவும் இல்லடா.
சும்மா சமாளிக்காதீங்கம்மா. நானும் நீங்கள் பெத்த புள்ள தானே.
டேய்
என்கிட்ட எதுக்காக போய் சொல்கிறீங்க?
ஸ்ரீநாத், நாங்க உங்ககிட்ட எந்த பொய்யும் சொல்லலடா.
இல்லைம்மா, அன்னைக்கு மாடி ரூமில் நீங்கள் அழுதுட்டு இருந்தப்போ யாருக்கோ பாவத்தை பண்ணிட்டு தான் புலம்பிட்டு இருந்தீங்க. கீழே வரும்போது மயக்கம் போட்டு விழுந்துட்டீங்க. ஹாஸ்பிட்டல் உங்களை செக் பண்ண டாக்டர் உங்களுக்கு பொண்ணு தொலைஞ்ச துக்கத்தை விட யாருக்கோ பாவம் பண்ணிட்டு தான் நினைக்கிற குற்ற உணர்ச்சி தான் உங்கள் மனசில் பாரமாக அழுத்திட்டு இருக்குன்னு சொன்னார். அப்போவே அப்பா கிட்ட இதை பற்றி கேட்டேன். ஆனால் அவர் என்னை சமாளிக்க தான் பார்த்தாரே தவிர உங்ககிட்ட இதை பற்றி கேட்கவே இல்லை.
அப்படி இல்லடா ஸ்ரீநாத்.
ஆமாப்பா, எனக்கு தெரியும். அம்மா மனசில் குற்ற உணர்ச்சியோடு அழுத்திட்டு இருக்கிற பாரம் என்னன்னு உங்களுக்கு தெரியும் இல்லைப்பா? சொல்லப்போனால் அதில் உங்களுக்கும் பங்கு இருக்குல்ல? ஆமாம், அந்த ட்ரெஸ்ஸும் நகையும் தான் எல்லாத்துக்கும் அடையாளம்னு சொன்னீங்க. அந்த எல்லாத்துக்குங்கிறதுக்கு என்னம்மா அர்த்தம்?
அது
சொல்லுமா, என்ன அர்த்தம்?
டேய் ஸ்ரீநாத், என்கிட்ட இப்ப எதுவும் கேட்காதடா. அது சொல்ற சக்தி எனக்கு இல்லடா.
அப்பா, நீங்களாவது சொல்லுங்க, அதுக்கு என்ன அர்த்தம்?
ஏ ஸ்ரீநாத், நீயும் உன் பங்குக்கு எங்களை கஷ்டப்படுத்தி பார்க்கணும்னு நினைக்கிறியா? வேண்டாம்டா, நான் ஒன்னே ஒன்று சொல்கிறேன், நாங்கள் எதையும் உங்ககிட்டேருந்து மறைக்கலை. இதுக்கு மேலே எதுவும் எங்கிட்ட கேட்காதடா.
சரிப்பா. அம்மா, நீ அழாத. இனிமேல் இதை பற்றி உங்ககிட்ட கேட்க மாட்டேன்.
யார் இந்த நேரத்துல கதவை தட்டுறது?
ச்சே, கொஞ்ச நேரம் நிம்மதியா தூங்க விட மாட்டேங்கிறாங்களே. ரம்யா, ஏ ரம்யா, கொஞ்சம் எந்திரிம்மா.
என்ன பாட்டி?
வாச கதவை யாரோ தட்டுறாங்கம்மா, வா போய் பார்த்துட்டு வந்துடலாம். யாரா இருக்கும்?
பாட்டி, ஒருவேளை போலீஸா இருந்தாலும் இருக்கும். எதுக்கும் நாம கேட்டுட்டு கதவை திறக்கலாம்.
ஆ சரி சரி. யாரது?
அக்கா, நான் தான் தேவா. சீக்கிரமா கதவை திறங்க, ஆபத்து.
ச்சே,
அட பாவி, இந்த நேரத்துல இங்க எதுக்குடா வந்த?
அக்கா, போலீஸ் என்ன துரத்திட்டு இருக்கு. அவங்க கிட்ட தப்பிக்குதான் நான் இங்க வந்தேன்க்கா.
போலீஸ் ஒன்ன துரத்துதா? இப்ப என்ன தப்பு பண்ண?
ஒரு பொண்ணு கைத்துல செயின் அறுத்துட்டேன். அந்த பொண்ணு கத்தி கூச்சல் போட்டுச்சு. போலீஸுங்க துரத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அதான் நான் இங்க வந்துட்டேன்க்கா.
ஏடா, உன்னை தேடி போலீஸ் இங்க வந்தா நாங்களும் இல்லடா மாட்டிக்குவோம். நீ முதல்ல வெளிய போடா, போ.
அக்கா அக்கா அக்கா, என்னக்கா இறக்கமே இல்லாம பேசுற? வெளியில போனா போலீஸ் கிட்ட மாட்டிப்பேன். கொஞ்சம் தயவு பண்ணுக்கா.
ஆமா பாட்டி, இவன் போய் போலீஸ்ல மாட்டிக்கிட்டா அது நமக்கு கூட அபத்தா முடியலாம். ஒரு ஓரமா இருந்துட்டு போட்டுமே.
என்னடி சொல்ற? இவன் இங்க ராத்தங்கினது ஐயாவுக்கு தெரிஞ்சா நம்ம ரெண்டு பேரையும் கொன்னே போட்டுருவாருடி.
ஐயா காலையில தானே வருவாரு. நான் விடியறதுக்குள்ளே.
சரி, இந்த பாரு, அப்படி ஒரு ஓரமா போய் படுத்துக்கோ.
ம் ம்
காலையில விடியறதுக்கு முன்னாடி இருட்டோட ஓடி போயிடணும், புரிஞ்சதா?
ஆ சரிக்கா.
போ. நீ வாடி.
என்ன இந்த நேரத்துல வந்திருக்க?
உங்களை காப்பாத்ததான். வாங்க, அவங்க ரெண்டு பேரும் தூங்கிட்டு இருக்காங்க. நாம இங்கிருந்து தப்பிச்சு போயிடலாம்.
இந்த நேரத்துலயா?
ஆமா,
பிரச்சனை ஒண்ணும் வந்துடாதுல்ல?
அதெல்லாம் வராது.
ஏய், இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
இல்லம்மா, தாகமா இருந்தது, தண்ணி குடிக்கலான்னு வந்தேன்.
தண்ணி அங்கதான் இருக்கா? பொய் சொல்லாத. அட பாவி, திருட்டு மட்டும்தான் உன் தொழிலு நினைச்சா இந்த மாதிரி வேலையெல்லாம் வேற பண்ண ஆரம்பிச்சிட்டியா?
என்ன என்ன சொல்ற நீ?
என்ன இங்க அடைச்சு வச்சிட்டு இருக்க பொண்ணுகிட்ட வம்பு பண்ணலான்னு வந்திருக்கியா?
ஐயோ, என்னம்மா பேசுற நீ? அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ஏய், உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? உனக்கு போய் அடைக்கலம் கொடுத்தேன் பாரு. முதல்ல இங்கிருந்து வெளில போ.
இந்த நடுராத்திரி நான் எங்க போவேன்? வெளியே போனா போலீஸ்காரன் பிடிச்சிடுவான்ல.
ம், அது உன் தலையெழுத்து. மரியாதை வெளில போ, இல்ல அம்மாவை எழுப்புவேன்.
ஐயோ, அதெல்லாம் வேண்டாம், சொன்னா கேளு ப்ளீஸ்.
ஏடி ரம்யா, யாருகிட்ட பேசிக்கிட்டு இருக்க?
ஆ, இந்த தேவாவுக்கு தண்ணி வேணுமா குடுக்க வந்த. ஏய், வெளில போ, போ வெளியே
சொன்னா கேளுங்க, வேணாம் வேணாங்க.
போ.
பிரேம், எங்க போனாலும் சாப்பிட்டுட்டு போ.
டிஃபனை ஏம்மா அங்கே கொண்டு வந்தேன்? அங்கேயே வச்சா நான் சாப்பிட மாட்டேனா?
நீ எங்க சாப்பிடுற? தினமும் விடிஞ்சு எந்திரிச்சா யார்கிட்டையும் சொல்லாம கொள்ளாம வெளியே கிளம்பிடுற. அப்படி என்னதான் முக்கியமான வேலையோ தெரியல.
பின்ன என்னம்மா, ஸ்ரீநிதி எங்கே போனாங்க என்னானாங்க எதுவுமே தெரியல. தேடிதானே ஆகணும்.
இனிமேல் நீ ஸ்ரீநிதியை தேட வேண்டாம்ப்பா.
ஏம்மா அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்களா?
இல்லப்பா,
அப்புறம் ஏன் தேட வேணாம்னு சொன்னீங்க?
இன்னும் ரெண்டு நாள்ல அவளே நம்ம வீட்டுக்கு வரப்போறா. என்னடா
கண்ணாயிரத்து கூட பேசி பேசி நீயும் அப்பாவும் அவர் முறையாக உளர ஆரம்பிச்சிட்டீங்க.
நான் உளரல, உண்மையதான் சொல்றேன். இன்னும் ரெண்டு நாள்ல உனக்கும் ஸ்ரீநிதிக்கும் கல்யாணம். அதுக்கப்புறம் எங்க மருமகளா இந்த வீட்டுக்குள்ள நுழைய போறா.
அம்மா, நிச்சயமா உனக்கு பைத்தியம் தான் பிடிச்சிருக்கு. ஸ்ரீநிதி காணாம போயிட்டா அவ கிடைக்கல, அது தெரியுமா தெரியாதா?
அது தெரியாதாடா எனக்கு?
அப்புறம் எந்த நம்பிக்கையில் அப்படிலாம் பேசிட்டு இருக்க?
ஸ்ரீநிதி கொடுத்த நம்பிக்கையில.
என்னம்மா சொல்ற?
ஆமாம் பிரேம், அவ தான் உங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி கல்யாண ஏற்பாடெல்லாம் பண்ண சொல்லியிருக்கா. எங்க போற பிரேம்?
அப்பாவை பார்க்காதம்மா.
அப்பா வீட்டுல இல்ல, கல்யாண வேலையா வெளியே போயிருக்காரு.
சரி, ஸ்ரீநிதி எங்கேருந்து பேசினாளா? ஃபோன் நம்பர் ஏதாச்சும் கொடுத்துருக்காளா? அப்பா அதை பற்றி கொண்டு ஏதாவது சொன்னாரம்மா?
இல்லடா, ஸ்ரீநிதி எங்க இருக்கான்னு தெரியலையா, ஃபோன் நம்பரும் கொடுக்கலையா.
அப்புறம் எப்படிம்மா அவளை காண்டாக்ட் பண்ணுறது?
அவளே கான்டாக்ட் பண்றேன்னு சொல்லியிருக்காளாம்.
எதுவுமே நம்புற மாதிரி இல்லைம்மா.
நான் கூட உங்க அப்பா சொன்னதை முதல்ல நம்பலப்பா. அவர் ரொம்ப ஸ்ட்ராங்கா சொன்னதுக்கு அப்புறம் தான் நான் நம்ப ஆரம்பிச்சேன்.
ஆனால் எனக்கு நம்பிக்கை வரலம்மா. ஸ்ரீநிதிக்கு என்ன மேரேஜ் பண்ணிக்கிற எண்ணம் வந்திருக்க சான்ஸே இல்லை. அப்படியே வந்தாலும் எனக்கு தானம்மா ஃபோன் பண்ண போறா? அப்பாவுக்கு எதுக்கு ஃபோன் பண்ணணும்? ஆமாம், அப்பா ஃபோன் நம்பர் ஸ்ரீநிதிக்கு எப்படி தெரியும்?
எனக்கு என்னடா தெரியும்? ஒருவேளை உனக்கு ஃபோன் பண்ணி சொன்னா நீ அவசரப்பட்டு ஏதாவது பண்ணி காரியத்தை கெடுத்துருவியோன்னு ஸ்ரீநிதி பயந்துருக்கலாம்ல.
இல்லைம்மா, எனக்கு இன்னும் நம்பிக்கை வரல.
மற்ற விஷயத்துல எப்படியோப்பா, இந்த விஷயத்துல அவர் உண்மையை பேசுறான்னு தான் நான் நம்புறேன். இல்லைன்னா மருமகளுக்கு செயின் வாங்கிட்டு வந்திருப்பாரா சொல்லு?
என்னம்மா சொல்ற?
ஆமாம் பிரேம், ஸ்ரீநிதிக்காக அப்பா ஒரு செயின் வாங்கிட்டு வந்திருக்காரு. நல்லா இருக்க பாரு.
என்னடா செயினிய உத்து உத்து பார்த்துட்டு இருக்க?
இது ஸ்ரீநிதி.
என்னடா?
ஆ இல்லை, ஸ்ரீநிதிக்கு இந்த செயினை போட்டா நல்லா இருக்கும்னு சொல்ல வந்தேன்.
ஆமாண்டா. சரி, கல்யாணத்துக்கு என்ன சொல்ற?
இது ஸ்ரீநிதியோட செயினாச்சே, அப்பாவுக்கு எப்படி கிடைச்சிது? அப்போ ஸ்ரீநிதி இருக்கிற இடம் அப்பாவுக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்பா ஏதோ ட்ராமா பண்றாரு. அவர் ரோட்லேயே போய் தான் இதை கண்டுபிடிக்கணும்.
என்னடா யோசிக்கிற?
ஒன்றும் இல்லைம்மா, அப்பா கிட்ட கல்யாணத்துக்கு சம்மந்தம் சொல்லிட்டேன்னு சொல்லிடு.
அப்பாடா, இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு. ம்.